எங்களுக்கு இப்போ தான் ரீசெண்டாக மேரேஜ் ஆயிருக்கு. கூச்சமாக இருந்தது. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப அசிங்கமாக ஃபீல் பண்ணோம். அதனால எங்கள் லைஃப்பில் நிறைய சண்டை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருந்துச்சு. ஃபேமிலிக்குள்ளே நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. இதனால தான் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட இதெல்லாம் நான் சொல்லி அழுதுட்டு இருந்தேன். அவங்க லைஃப்லேயும் இதே மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதுக்குமே ஒரு சொல்யூஷனாக ஒரு கேப்சூல் ட்ரை பண்ணேன், அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதான் லிவ் முன்ஸ்டாங். இப்போ அந்த கேப்சூலை ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கி தந்தேன்.
இவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கொ- எடுத்து கொடுத்த லிவ் மினிஸ்டாங்க கேப்சூலை தினமும் எடுக்க ஆரம்பித்தேன்.
இந்த கேப்சூல் அவர் எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து எங்களுக்குள்ள இருக்க சின்ன சின்ன சண்டை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே சரியாயிடுச்சுங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம்னா அதுக்கு ஒரே ரீசன் லிவ் முன்ஸ்டாங் தான்.
தூக்கம் இல்லையா? உறவு இல்லையா? நம்பிக்கை இல்லையா? ஆணாக பிறந்து என்ன இது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறீங்களா? உலகத்தில் உள்ள மன்னர்களும் வீரர்களும் பண்டிதர்களும் என்ன பயன்படுத்தினாங்க தெரியுமா? இதுதான் லிவ் முஸ்டாங். இதுல முலாண்டோ மூலிகை இருக்கு. இது ஆப்பிரிக்க நாட்டின் அடர்ந்த காடுகளிலிருந்து வரும் வீரர்களின் மூலிகை. ஆண்மைங்கிறது பொழுதுபோக்கல்ல, அது நம் குணம், நம் அடையாளம். மனைவியிடம் நெருக்கம் இல்லையா? உங்க காதல் வாழ்க்கையில் ஒரு ஸ்பார்க் இல்லையா? உடனே எடுத்துக்கங்க லிவ் முஸ்டாங். இதுதான் ஒரே தீர்வு. இது பொதுவான மருந்து இல்லை, இது பிரீமியம் வீரர்களுக்கான வலிமையான உண்மையான ஆண்மைக்கான பதில். முலாண்டோ ஆப்பிரிக்க மூலிகை. உன் வாழ்க்கையை வலிமையுடன் வாழ, உறவுக்காக, நம்பிக்கைக்காக, ஆனந்தத்துக்காக லிவ் முஸ்டாங் பிரீமியம், ஆண்மையின் சக்தி. லிவ் முஸ்டாங் ஆப்பிரிக்க நாட்டின் வேரும் இந்திய நாட்டின் அருவியும்.